தொலைபேசியில் பூத்த காதல் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு லவ் ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். பிஃபோராக என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து மெசேஜ் வந்துட்டுருக்கு. அதுக்கு பவி வந்து நீங்கள் யார் என்னன்னு சொல்லாமல் நான் ரிப்ளை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் அவங்களும் இருப்பாங்க. அவங்களும் நீ பண்ணு பண்ணாமல் போ, நான் என் சைட்லேருந்து நான் உனக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சைட்லேருந்தும் கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு இப்படியே அவங்களோட கம்யூனிகேஷன் போயிட்டுருக்குங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு கூட ஹெல்த் இஷ்யூஸாக இருந்துச்சு இல்லையா? ஆஸ் யூஷுவல் அவங்க மார்னிங் எந்திரிப்பாங்க. இப்போல்லாம் மார்னிங் பவி எந்திரிக்கிறதே எந்திரிச்சதும் பார்க்குறது அவங்களோட மெசேஜாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க மார்னிங்கே அனுப்பிச்சிடுவாங்க. 5:30 6 o'clock அவங்க சைட்லேருந்து குட் மார்னிங் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வந்துடும். இவங்க அதை பார்த்துட்டு தான் ஹாப்பியாக ஸ்மைலிங்கோட அந்த டேவை அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அவங்களோட ஃபஸ்ட்டு மார்னிங் மெசேஜ் அவங்களோட தான் இருக்கும். நான் தான் சொல்லியிருக்கேனே, இவங்க பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் கூட அவ்வளோவா பேசுகிறது இல்லைன்ட்டு. இவங்களோட மெசேஜ் தான் ஃபஸ்ட்டு வரும். இவங்க அந்த மெசேஜில் தான் ஸ்டார்ட்டே பண்ணுவாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, பவிக்கு நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம பண்ணுறது சரியா தப்பா, யாருன்னே தெரியாத ஒரு பர்சன் கிட்ட நாம் இப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணிகிட்ருக்கிறது கரெக்டா அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. யோசிச்சதுக்கப்புறம் அவங்க ஃபைனலாக ஒரு மெசேஜ் போடுவாங்க. இங்கே பாருங்கள், நான் இப்போ வரைக்கும் உங்கள் மெசேஜ்க்கு நான் ரிப்ளை பண்ணலை, அண்டு நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி நான் பிளாக்கும் பண்ணலை. நீங்கள் இப்போது நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலை அப்படின்னா I'm sure டெஃபினட்டாக நானே இந்த நம்பரை பிளாக்ல போட்டுருவேன். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் ஈவினிங் 5 o'clock வரைக்கும் நான் டைம் கொடுக்குறேன். நீங்கள் யார் அப்படிங்கிறது சொல்லலைன்னா நான் டெஃபினட்டாக பிளாக் பண்ணிடுவேன் அப்படின்னு இவங்க சைட்லேருந்து ஒரு மெசேஜ் போட்டுட்டு ஆஸ் யூஷுவலாக கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. இவங்க போனாலுமே இவங்க ரொம்ப டென்ஷன்டாக இருப்பாங்க. ஐயோ நம்ம மெசேஜ் போட்டோமே, ரிப்ளை வருமா வராதா, சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க சைட்லேருந்து ஒரு மெசேஜுமே வராது. ஓகே இல்லை இந்த மாதிரி எதுவுமே வராது. இவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு டைமும் அந்த மெசேஜ் வந்துகிட்டே இருக்குமா, வருதா வருதான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த ஒரு மெசேஜுமே வரவே வராது. ஸோ அவங்க வந்து என்னடா இது, பேசாமல் பேசிக்கிட்டே இருந்த ஒரு ஆள் திடீர்னு பேசாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? At least S R no ஏதாவது சொன்னால் தானே தெரியும். ஆனால் அவங்க சைட்லேருந்து எந்த மெசேஜ் 5 மணிக்கு பிளாக்ல போடுறேன்னு சொன்னாங்களா, மணி 4:50, இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்குது, போடலாமா வேணாமா, போடலாமா வேணாமான்னு பவி ரொம்ப யோசிச்சுப்பாங்க. அப்புறமா ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு வந்து போட்டுருவாங்க, நம்பரை பிளாக்ல போட்டுருவாங்க. பிளாக்ல போட்டதுக்கப்புறம் ஓகே, இங்கே பாரு பவி, என்ன வேணாலும் நடந்துட்டு இருக்கட்டும், அவங்க யாராக வேணாலும் இருக்கட்டும், பட் யாருன்னு சொல்லாமல் நாம் ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாது. This is not correct. Okay, so இந்த நம்பர் பிளாக்ல போட்டது போட்டதாகவே இருக்கட்டும், இதை நீ அகைன் ரிலீஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறத அவங்க ஃபிக்ஸ் ஆகியிருப்பாங்க. ஸோ ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க அந்த நம்பரை பிளாக் பண்ணி டிலீட் பண்ணிடுவாங்க. டிலீட் பண்ணிவிட்டு அவங்க அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு நம்பர்லேருந்து இவங்களுக்கு கால் வரும். கால் வரும்போது அன்னோன் நம்பர், அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருதே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்துட்டு எடுப்பாங்க. எடுத்தால் ஒரு ராங் நம்பர் வந்திருக்கும். அவங்க ஒரு பர்சனை கேட்பாங்க, இவங்க ராங் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவாங்க. ஸோ முடிஞ்சது. அடுத்தது கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இன்னொரு நம்பர்லேருந்து வரும். அவங்க ரொம்ப ஆக்சுவலி அன்னோன் நம்பரை ரொம்ப ஆர்வமாக எடுப்பாங்க. ஏன்னா ஒரு வேளை நம்ம அந்த நம்பர் பிளாக் போட்டோம்ல, அவங்க வேறு நம்பர்லேருந்து ஏதாவது கால் பண்ணுறாங்களோ அப்படின்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் வராது. வர நம்பர் எல்லாமே இந்த இன்டர்வியூக்காக, சம்திங் எஜுகேஷனுக்காக இந்த மாதிரி கால்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதனால இவங்க அன்னைக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அன்னோன் நம்பர் எல்லாமே நெக்லெக்ட் பண்ணி நெக்லெக்ட் பண்ணி நெக்லெக்ட் பண்ணி நெக்லெக்ட் பண்ணி விட்டு அதுலேயே ஒரு வாட்டி கொஞ்சம் டல்லாகி டயர்ட் ஆகிடுவாங்க. ஆஃபீஸ் முடித்ததும் இவங்களும் கிளம்பிடுவாங்க. அந்த 1 ஹவருக்குள்ளே கிளம்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவாங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஆஸ் யூஷுவல் இவங்களோட ஒர்க்கு இவங்க வந்து பார்த்துட்ருப்பாங்க. இவங்க பார்த்துட்டே இருக்கும்போது அப்போது ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து இவங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஹாய் பவி, எப்படி இருக்க, ஓகேவா, என் கூட பேசி 2 நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். 2 நாள் ஆகுதா, யாருடா அது அப்படிங்கிற மாதிரி இவங்க பார்ப்பாங்க. I am okay but extremely sorry, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, என் பேரை நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்டிருப்பாங்க. அவங்க இருந்துட்டு நீ யாருன்னு நான் கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னா அப்போ நான் யாருன்னு உனக்கு தெரியும் இல்லையா, நல்லா யோசிச்சுப்பாரு, உன்னோட ஹார்ட்டுக்கு ரொம்பவே நெருக்கமான பர்சன் நான் அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. ஹார்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமான பர்சனா? என்னோட ஹார்ட்டுக்கு நெருக்கமான பர்சன் என் பேரண்ட்ஸ், அப்புறம் எனக்கு இருக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். உங்களை தவிர வேறு யாருமே கிடையாது. அப்போது இவங்க இருந்துட்டு ஒவ்வொருத்தவங்கள பேர் சொல்லுவாங்க. நீயா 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 நீயான்னு கேட்பாங்க. அவங்க நோ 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 நோன்னு மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீ நோ நோன்னு சொல்கிற, சி இங்கே பாரு, இவ்வளோ தான் என்னோட சர்க்கிளில் எனக்கு க்ளோஸ் ஆனவங்க இவ்வளோ பர்சன் தான். கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே அனுப்பிச்சிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ தான், இவங்களை தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என் ஹார்ட்டுக்கு ரொம்ப நெருக்கமான பர்சன்னு சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ஹார்ட்டுக்கு நெருக்கமான பர்சன் தான், முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்னடா புது தலைவலி, இதுக்கு முன்னாடி நான் யாருன்னு தெரியாமல் ஒருத்தவங்க பேசிகிட்டு இருந்தாங்க.
அவங்க யாருன்னு சொல்லாமல் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்துட்டு டக்குன்னு, இதுக்கு முன்னாடி நீங்கள் தான் என்கிட்ட அன்னோன் நம்பரில் பேசிகிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க உடனே இருந்துக்கிட்டு, அன்னோன் நம்பர்லையா, நானா, அந்த மாதிரி நான் எதுவும் பேசலையே, இப்போ தான் நான் உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பேசுகிறேன், அண்ட் எனக்கு உன்கிட்ட பேச எனக்கு ரொம்ப பயம், உன்கிட்ட ரொம்ப நாளாக பேசணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் எனக்கு உன் நம்பர் கிடச்சிச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உன்னை ஒரு 3 டைம்ஸ் பார்த்துருக்கேன் கூட அப்படின்னு சொல்லுவாங்க அவங்க. என்ன என்ன பார்த்துருக்கியா, நீ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. ஆமாம், நான் உன்னை ஒரு 3 டைம்ஸ் பார்த்துருக்கேன், நீ அண்டு அந்த 3 டைம்ஸில் நீ என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன்னு கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஸோ நான் யாருங்கிறத நீ யோசிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. யாருடா இது அப்படின்னு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட் இவங்களுக்கு ஸ்ட்ரைக்கே ஆகாது. என்னது இது, நமக்கு புதுசு புதுசாக யாராவது ஒருத்தவங்க வந்துக்கிட்டே இருக்காங்க, ஆக்சுவலி இவங்களுக்கு என்னதான் வேணும், என்னதான் பிரச்சனைன்னு தெரிய மாட்டேங்குது. ஃப்ரெண்டுன்னா ஆமாம் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசி போனேன், நான் தானே சொல்லிட்டு பேசிட்டு போகிறதுல இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், அதை விட்டு ஏன் இப்படி தேவையில்லாமல் சுத்த விட்டுக்கிட்டே இருக்காங்க, எனக்கு இரிட்டேட்டிங் பண்ணுறாங்க இவங்க, ச்சே என்னடா இது, பயங்கர டென்ஷன் ஆகி உடனே அவங்க இருந்துட்டு, இங்கே பார் நான் பவி தான், ஆமாம் நான் இல்லைன்னு சொல்லலை, நீ என்னை 3 டைம்ஸ் பார்த்தியோ இல்லை 4 டைம்ஸ் பார்த்தியோ அது எனக்கு தெரியாது, நீ யாருன்னு எனக்கு சுத்தமாக எனக்கு ஞாபகம் இல்லை, யாருன்னு சொல்ல போறியா இல்லையா, சொல்கிற மாதிரி இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ண, இல்லைன்னா பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் உங்ககிட்ட இருந்து நீ யாருங்கிறது சொல்கிற மாதிரி இருந்தால் மெசேஜ் பண்ணு, இல்லைனா எனக்கு மெசேஜே பண்ணாத, அகைன் நீ யாருன்னு சொல்லாமல் எனக்கு மெசேஜ் பண்ணனாலும் நான் உன் நம்பரை பிளாக் பண்ணிடுவேன் அப்படிங்கிறத இவங்க ஃப்ராங்காக சொல்லிடுவாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு போல், எதுவாக இருந்தாலும் டப்பு டப்புன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், ஏ ஏ பவி ஏன் டென்ஷன் ஆகிற, கூல் கூல் கூல், இவ்வளோ கோவம்லாம் ஆகாது, இவ்வளோ கோவப்பட்டனா சீக்கிரமாக உன் தலைமுடியோட வெள்ளை முடியாயிடும், ஏன் இவ்வளோ கோவப்படுற, கொஞ்சமாக சாப்பாடில் காரத்தை குறைச்சிக்கோ, உப்பு குறைச்சிக்கோ, உனக்கு இவ்வளோ கோவம் வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். ஏய் நீ என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டு இருக்க, யார் நீ தேவையில்லாமல் ஏன் என்னை இப்படி டென்ஷன் பண்ணிட்டு இருக்க, என்ன டென்ஷன் பண்ணுறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு ஹாப்பினஸ், பெரிய இவளா நீ, உண்மையுமே உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுவாங்க. எனக்கு தைரியம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை, பட் எனக்கு நீ என்ன ரொம்ப பிடிக்கும், நான் உன்னை ஒரு 3 டைம்ஸ் பார்த்துருக்கேன்னு சொல்கிறேன் இல்லையா, ஒருவேளை நான் யாருன்னு சொல்லி நீ பேசாமல் போயிட்டேன்னா அதனால தான், அண்டு அது மட்டும் இல்லாமல் உனக்கும் என்ன பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது, ஸோ நீ கெஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு சின்ன க்யூரியாசிட்டி அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போசிட் பர்சன், இங்கே பார், நீ யாருன்னு எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது, அதான் உண்மை. உண்மையிலுமே நீ சொல்லணும்னு நினச்ச அப்படின்னா, என்னை நீ 3 டைம் பார்த்துருக்க, என்னை உனக்கு பிடிக்கும் அப்படின்னு உண்மைன்னா நீ யாருன்னு சொல்லிட்டு பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ம் சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க ரொம்ப ஆர்வமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அண்டு ஃபஸ்ட்டு விஷயம் சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்கு சாரி அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு முன்னாடியே அன்னோன் நம்பர்லேருந்து மெசேஜ் வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஆமாம், அது என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க பண்ண வேலை, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், எனக்கு அது இப்போ தான் கன்ஃபர்மேஷன் ஆச்சு. ஆக்சுவலி இது எல்லாமே ஒரே நாள் நடக்கிற கம்யூனிகேஷன் கிடையாது, ஒவ்வொரு நாள் நடக்கும். சொல்கிறது டெய்லியும் ஆஸ் யூஷுவல் ரொட்டேஷன் ஒர்க்கு தான். அதில் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நாளாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படியே உங்களோட கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 1 வீக்காக போயிட்டுருக்கும். 1 வீக் அப்புறம் வந்து இதை சொல்லுவாங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்க தான் உனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, I am really sorry, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா, இதெல்லாம் யார் பண்ணது, ஃபஸ்ட்டு நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ அவங்க சொல்லுவாங்க, I am, நான் வந்து அப்படின்னு சொல்லுவாங்க, 2 டாட் மாதிரி வச்சு. என்ன உன் பேர் சொல்கிறதுக்கு ஏன் இவ்வளோ கன்ஃபியூஷன், ஏன் என்னை இவ்வளோ சுத்த விடுற, உன் பேர் சொல்கிறதுல உனக்கு என்ன ப்ராப்ளம், உன் பேரை சொல்கிறதுல உனக்கு விருப்பம் இல்லையா, என்கிட்ட உன் பேரை சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை பவி, அது வந்து அப்படி சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, சொல்லுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கும் சொல்லணுன்னு தான் இருக்குது, ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. பேரை சொல்கிறதுல என்னப்பா பிரச்சனை உனக்கு, ஏன்ப்பா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க இவங்க. அப்போ வந்துட்டு என்னோட பேர் அப்படின்னு மறுபடியும் இருப்பாங்க. பா ப்ளீஸ், என்னால் முடியல, தயவுசெய்து யாருங்கிறது சொல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. அவங்க ஒரு ஸ்மைலிங் பொம்மை போட்டுட்டு okay okay cool cool, tension ஆகாத நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ம் சரி சரி சொல்லு, க்ளூ கொடுக்குறேன் வேணுமா கண்டுபிடிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. என்ன க்ளூ கொடுக்க போகிற நீ, நான் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் க்ளூ கொடுக்குறேன் கண்டுபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமா? அது என்ன உதாரணம்? காடுகளின் சுவை நான், பேசுபவர்களின் உதாரணம் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது புரியல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்பேன். காடுகளின் சுவை நான், பேசுபவர்களுக்கு உதாரணம் நான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு பேரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு உதாரணம், முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த ஒரு மெசேஜ் வருது. என்னடா இது, காடுகளின் உதாரணம் நான், பேசுபவர்கள் காடுகளின் சுவை நான், பேசுபவர்களுக்கு உதாரணம் நான் அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிப்பாங்க. டேக் your own time, கண்டுபிடிச்சிட்டு கூப்பிடுங்க. நெக்ஸ்ட் அதுதான் என் பேராக வரும், உங்ககிட்ட இருந்து வர டெக்ஸ்ட் அந்த பேராக தான் இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. சரி ஓகே நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லுவாங்க. சரி ஓகே குட் நைட் சொல்லிட்டு அவங்களும் போயிடுவாங்க. இவங்க ஒரு 2 நாள் போட்டு மண்டை பிச்சுப்பாங்க. 2 நாளைக்கு அப்புறம் ஆக்சுவலி அவங்க ஆஃபீஸில் வந்து ஒருத்தவங்க கீழே விழுந்து கால் அடிபட்டு வருவாங்க. கால் அடிபட்டு வரும்போது அவங்க சொல்லுவாங்க, என்ன ஆச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லைடா இந்த தொடை எலும்புக்கிட்ட கொஞ்சம் அடிபட்டுருச்சு, கட்டு கட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி ஓகேடா, இதுக்கு இந்த மலை தேன் இந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த பால்லெல்லாம் கலந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது வந்து இவங்க காலில் விழும் மலை தேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிப்பாங்க. யோசிக்கும்போது காடில் வேற என்ன சுவையாக இருக்கும், காடுன்னு சுவை நான் அப்படின்னா காட்டில் வேறு எது சுவையாக இருக்கும், பழம் சுவையாக இருக்கும், அது சுவையாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும், துவர்ப்பாகவும் இருக்கும், கசக்கும், எல்லாமே இருக்கும். தேன் ரைட்டு. அப்போது அவங்க பேருக்கு ஒரு உதாரணம் அதுவாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்க கெஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஆஃபீஸில் பேசுகிறத வச்சு இவங்க கெஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வேறு என்ன, தேன் தேன் அப்படிங்கிறது ஒரு பேரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த தேன்லேயே நிற்பாங்க. என்னடா பேராக இருக்கும், என்ன பேராக இருக்கும், எனக்கு புரியலையே. அவங்க வந்து இது பேராக இருக்கும்னு நினைக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, காட்டில் ஒரு தேன் சுவைனா அங்கே தேன் இருக்கும் அப்படிங்கிறது அவங்க ஒரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. என்னடா டே என்னடா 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 அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு புரியவே இல்லையே, இவங்க பேர் என்னவா இருக்கும், உங்கள் பேர் தேன் அப்படின்னு அதாவது முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுவாங்க. அவங்க இருந்துக்கிட்டு முடியும் முடியாது அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நான் ஒரு டவுட்டு கேட்குறேன், அதை கூட நீங்கள் சொல்லணுன்னா அப்புறம் நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும், ஜஸ்ட்டு ஒரு க்ளூ தானே, நானே கண்டுபிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இருக்குமா அப்படின்னு கேட்டால் எஸ் ஆர் நோ ஏதோ சொன்னால் தானே நான் அப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. ம் ஆமாம் அப்படின்னு அவங்களும் சொல்லிடுவாங்க. அப்பா இந்த பொண்ணுக்கிட்ட என்ன ஒரு பாடுடா, நமக்கு தெரிஞ்சவங்க தேன் அப்படிங்கிற பேரில் யார் இருக்கா அப்படின்னு அவங்க ஃபஸ்ட்டு அப்படி போயிடுவாங்க. ஏன்னா இந்த பேருக்கு யோசிக்கிறதை தாண்டி அப்படி போயிடுவாங்க. அப்படி யோசிச்சுட்டு அவங்க இருந்துட்டு கேட்பாங்க, உண்மையை சொல்லுங்கள், உங்கள் பேர் தேனில் முடியுமா இல்லை ஆரம்பிக்குமா அந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. என் பேரில் தேன் அப்படிங்கிற ஒரு வேர்டு வரும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிடுவாங்க. சரி ஓகே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உடனே என்ன பண்ணுவாங்க, யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு தெரிஞ்சவங்கள இந்த மாதிரி யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அவங்க கிளாஸ் ரூம்லேருந்து யோசிப்பாங்க, காலேஜு, ஸ்கூலு, நெய்பர்ஸு, இப்படி எல்லா இடத்துலேருந்தும் பேர் யோசிப்பாங்க.
அங்கேருந்து தெரிஞ்சவங்க யார் பேரும் இந்த தேனுங்கிற ஆரம்பிக்கிற மாதிரியும் முடிகிற மாதிரியும் எதுவும் இருக்காது. சரி என்னடா பண்ணலான்ட்டு இவங்க அதை யோசிச்சுட்டே இருக்கும்போது, டேய் கன்னடா உனக்கு தெரியுமாடா, டேய் தமிழ் தெரியுமாடா அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. டேய் இருக்கிறதுலே அவங்க ஆஃபீஸில் தான் பேசியிருப்பாங்க. டேய் இது கொஞ்சம் ஹிந்திடா வந்து ஹேண்டில் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பேசிகிட்டு இருப்பாங்க. டேய் அது என்ன ஒரு பெரிய விஷயமா, அதுவும் ஒரு மொழி தானடா, அது பேசுறதுல உனக்கு என்னடா கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த ஒரு வேர்டு இவங்களுக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் அவுட் ஆகும். அப்போது இவங்க ரெண்டையும் மேட்ச் பண்ணுவாங்க. மொழி தேன், தேன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு உடனே உங்கள் நேம் தேன்மொழியா அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுவாங்க. இதுவே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பேர் கண்டுபிடிக்கிறதுக்கே டைம் எடுத்துப்பாங்க. ஒரு 2 to 3 days எடுத்துப்பாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க, அவங்களோட டென்ஷன் எப்படி இருக்கும். அவங்க இப்படி சொன்னதுக்கப்புறம் ஒருத்தவங்க அன்னோன் நம்பரில் வந்துட்டு என் பேரை சொல்லிட்டாங்க, நீ தான் பவி அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க, அவங்க யாருங்கிறது சொல்லலை, அப்போ எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க கால் பண்ணுறாங்க இல்லை மெசேஜ் பண்ணுறாங்க, நீ தானா அப்படின்னு கேட்டுறாங்க, நீங்களும் ஆமான்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அவங்க யாருன்னு சொல்லாதப்போ அது ஒரு விதமாக டென்ஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அதே டென்ஷன் வந்து பவிக்கு இருக்கும், யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டென்ஷனில் இருக்கிறதுனால இவங்க வந்து பெருசாக அதை யோசிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆஃபீஸ் கொலீக்ஸ் கிட்ட இந்த மாதிரி க்ளூவெல்லாம் எடுத்து தேன்மொழியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. ஒரு 2 நிமிஷம் ஆனால் அந்த மெசேஜ் அவங்க பார்த்துருவாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் எதுவுமே ரிப்ளை வராது. ரிப்ளை வராதப்போ ஹேய் நீ தேன்மொழி தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் கேட்பாங்க. அவங்க வந்துட்டு இல்லையே அப்படி சொல்லுவாங்க. இல்லை இல்லை நீ இல்லையே அப்படின்னா இதை நீ முன்னாடியே நீ பண்ணியிருக்கணும், நீ இவ்வளோ டிலே பண்ணி சொல்கிற அப்படின்னா ஷுர் உன் பேர் தேன்மொழி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவாங்க இவங்க. சொன்னதுக்கப்புறம் உடனே ஸ்மைல் பொம்மை போட்டுவிட்டு கிரேட் சூப்பர், என் பேரை கண்டுபிடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. பா இப்பயாவது கண்டுபிடிச்சினேன், ஆனால் 2 நாள் டைம் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்துட்டு ஆமாம் நீங்கள் தலையும் இல்லாமல் காலும் இல்லாமல் சொல்லிட்டு போயிட்டீங்க, அப்புறம் நான் கண்டுபிடிக்க வேணாமா, அதென்ன சும்மாவா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சரி ஓகே, பட் எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டிங்கள அது வரைக்கும் சந்தோஷம், ஆமாம் நான் தேன்மொழி தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹே தேன்மொழி, பேர் நல்லா தான் இருக்குது. ஆமாம் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் யாரும் தேன்மொழின்னு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி ஞாபகம் இல்லையே, நீ யார், என்னை எங்கே பார்த்துருக்க, 3 டைம்ஸ் ஆல்ரெடி பார்த்துருக்கேன்னு சொன்னல, எங்கே பார்த்துருக்க, எப்போ பார்த்த, நான் உன்னை பார்த்துருக்கேனா, இந்த மாதிரியெல்லாம் அவங்க கொஷின் கேட்பாங்க. வெயிட் வெயிட் வெயிட், ஏன் இத்தனை கொஷின் கேட்குறீங்க, இப்போ தானே என் பேரை தெரிஞ்சுக்கிட்டீங்க, போக போக தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னப்பா இவ்வளோ சுத்த விடுற, என்னதான் பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்பாங்க. சரி ஓகே விடு, இப்போ என்ன, என் பேர் தேன்மொழி, நான் உன் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுறேன், அக்செப்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. நீ தேன்மொழி, என் கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுறேங்கிறதுக்காக நான் ஏன் உன்னை அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ என்ன அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முடியவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஹே யார் நீ, எனக்கு ஆர்டர் போட்டுட்ருக்க, நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும், நீ அக்செப்ட் பண்ணிக்க சொன்னால் நான் அக்செப்ட் பண்ணிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்பாங்க. சரி ஓகே, அக்செப்ட் பண்ணிக்க வேணாம், என் கூட கொஞ்ச நாள் பேசுங்க, உங்களுக்கு ஃப்ரெண்டாக ஆகணும்னு தோணுச்சுன்னா ஆகுங்க, இல்லைன்னா ஃப்ரெண்டாக ஆக வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏன் உன் கூட ஃபஸ்ட்டு பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் என்ன பண்ண சொன்னேன், ஜஸ்ட்டு என் கூட பேசுங்க, எனக்கும் உங்களை பிடிக்கும், உங்கள் கூட ஃப்ரெண்டாகணும்னு ஆசை, உங்களுக்கும் அந்த ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேசுங்க, ஜஸ்ட்டு ஃப்ரெண்டாக கம்யூனிகேட் பண்ணுங்க, இல்லை ஃப்ரெண்டாக இருக்கக்கூட உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. சரி ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன், பேசுவோம், ஓகேனா பார்க்கலாம், இல்லைன்னா இல்லை, ஓகேவா அப்படின்னு சொல்லுவாங்க பவியும். ஓகே எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கா இவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரோ ஆயிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் எபிசோடில் சொல்கிறேன். இந்த story I mean starting communication Thenmozhi and பவித்ராவுக்கு. நான் இன்னொரு பர்சனோட கேரக்டர் சொல்லியிருந்தேன், அவங்க எப்போ வருவாங்க எப்படி வருவாங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் போக போக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கேட்குற பர்சன் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வந்துடுங்க. நம்ம எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ஓகேங்களா? Good night.